Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். கேட்டதை கொடுக்கும் காமதேனுவை பற்றி தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். தேவலோக காமதேனு தான் இருக்கும் இடத்தில் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரும். அந்த அரசனே ராஜரிஷி என்றும் அழைக்கப்பட்ட விஸ்வாமித்திர முனிவர். ஒருமுறை அரசன் ஒருவன் தனது பெரிய பரிவாரங்களுடன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். வேட்டையாடி களைத்து போன அரசனுக்கு பசியும் தாகமும் ஏற்பட்டது. அவர்கள் காட்டில் அலைந்து திரிந்து முனிவரின் ஆசிரமத்தை வந்தடைந்தனர். அந்த ஆசிரமம் வசிஷ்ட முனிவரின் ஆசிரமமாகும். அரசன் அம்முனிவரிடம் தங்கள் தாகத்தை தீர்க்க ஏதேனும் தரும்படி வேண்டினான். அதற்கு அம்முனிவரோ, வெறுமனே தாகத்தை தீர்த்தால் மட்டும் போதுமா? நீங்கள் கடுமையான பசியால் இருப்பதால் உங்களுக்கு விருந்து படைத்து அனுப்புகிறேன் என்று கூறினார். சொன்னபடி முனிவர் சொன்னது போலவே அரசனுக்கு சுவையான விருந்து அளித்தார். இதனை கண்ட அரசன் மிகுந்த ஆச்சரியமடைந்தான். இந்த காட்டில் இப்படி ஒரு விருந்தை எப்படி முனிவரால் அளிக்க முடிந்தது என்று அதை பற்றி முனிவரிடம் கேட்டார். அதற்கு அம்முனிவர் தன்னிடம் உள்ள பசுவின் மகிமைதான் என்று கேட்டதை கொடுக்கும் ஆற்றல் காமதேனுவுக்கு உண்டு என்று கூறினார். காமதேனுவின் சந்ததிகளான பசுக்கள் பூமியிலும் மக்கள் கேட்டதை கொடுக்கும் தெய்வீக அன்னை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.